கடவுள் முருகனின் ஆசையோடு இன்று உங்களுக்கு எல்லாம் நன்மையாக அமையட்டும். 4/1/2024 சாட்டர்டே, குரோதி மார்கழி மாதம் 20ஆம் தேதி சனி ஜனவரி. நட்சத்திரம் இன்று அதிகாலை 12:04 வரை அவிட்டம், இரவு 10:51 வரை சதயம், பின்பு பூரட்டாதி. திதி இன்று அதிகாலை 1:09 வரை சதுர்த்தி, இரவு 11:16 வரை பஞ்சமி, பின்பு சஷ்டி. யோகம் அமிர்த மரண யோகம். சந்திராஷ்டமம் உள்ள நட்சத்திரம் பூசம் ஆயில்யம். நல்ல நேரம் 10:30 டு காலை 10:30 டு 11:30, மாலை 4:30 டு 5:30. கௌரி நல்ல நேரம் காலை 12:30 டு 1:30, மாலை 9:30 டு 10:30. ராவு காலம் 9 டு 10:30, யமகண்டம் 1:30 டு 3, குளிகை 6 டு 7:30, சூலம் கிழக்கு. இன்றைய ராசி பலன்: மேஷம் வெற்றி, ரிஷபம் அன்பு, மிதுனம் சாந்தம், கடகம் நன்மை, சிம்மம் சுகம், கன்னி உயர்வு. பார்க்கும் 70% அதிகமானவர்கள் சப்ஸ்கிரைப் லைக் செய்வதில்லை. மிகவும் குறைவானவர்கள் தான் அன்றாட ராசி பலனை கூறுவர். ஏனென்றால் அந்த தேதி முடிந்தவுடன் எங்களின் உழைப்பும் அந்த வீடியோவும் பயனற்றதாகிவிடும். கருணை உள்ளம் கொண்டு சப்ஸ்கிரைப் லைக் செய்து ஒரு நிமிடத்திற்கு மேல் உள்ள வீடியோ எங்கள் சேனலுக்குள்ளே போய் பாருங்கள். துலாம் நிம்மதி, விருச்சிகம் கவனம், தனுசு அனுகூலம், மகரம் பரிசு, கும்பம் முயற்சி, மீனம் சலனம். இன்று சர்வதேச பிரெய்லி தினம். இந்தியாவின் எடிசன் GT Naidu நினைவு தினம். இன்றைய பொன்மொழி: அழகு என்பது மனதுதானே தவிர முகமல்ல. ராமகிருஷ்ணர் வாழ்க்கை. கடவுள் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை வந்துவிட்டால் வாழ்வில் துன்பம் என்ற பேச்சுக்கே இடமில்லை. கடவுள் முதலில் கடவுளை தேடு, அதன் பின் உலக பொருட்களை தேடிச் செல்லலாம். கடவுள் எல்லா மனிதர்களிடத்திலும் கடவுள் இருக்கிறார். ஆனால் கடவுளிடத்தில் எல்லா மனிதர்களும் இருப்பதில்லை. நன்றி, வணக்கம். இன்று நாம் பார்க்க இருப்பது நவபாஷாணத்தால் தெய்வ சிலைகள் செய்யப்படுவது ஏன்? பாஷாணம் என்றால் விஷம் என்று பொருள். பாஷாணத்தில் 64 வகை உண்டு. 64 பாஷாணத்தில் நீலி என்பது ஒரு பாஷாணம். இந்த நீலி எனும் பாஷாணம் 63 பாஷாணங்களின் விஷத்தன்மையை முறிக்கக்கூடியது. இதில் நவபாஷாணம் என்பது 9 வகையான விஷங்களை சித்தர்கள் கண்ட விதிமுறைகளை உபயோகப்படுத்தி கட்டுவதாகும். மேலும் இதன் முக்கிய சிறப்பம்சம் என்னவென்றால், இந்த பாஷாணங்கள் செவ்வாய், சுக்கிரன், சனி, கேது உள்ளிட்ட கிரகங்களின் சக்தியை பூமிக்கு கொண்டு வந்து வளம் கொளிக்கச் செய்யும் என்று அறியப்படுகிறது. இயற்கை பாஷாணங்கள்: சூத பாஷாணம், கற்கட பாஷாணம், கோலகம், மிருதார் சிங், கந்தகம், வீரம், வைகிரந்தம், தாளம்பம், அமிர்தம், சிராபந்தம், தொட்டி, குதிரைப்பல், சங்கு, கெவுரி, துத்தம், பலண்டுரகம், காந்தம், லிங்கம், சரகாண்டம், தாளகம், மனோசிலை, ஆவுபுல், சலாங்கம், கற்பரி, கற்பாஷணம், கார்முகில், கச்சாலம், சீதாங்கம், சிலாமதம், அஞ்சனம், அப்பிரகம், வெள்ளை போன்றவை இயற்கை பாஷாணங்களாகும். செயற்கை பாஷாணங்கள்: செப்புத்தொட்டி, புத்தொட்டி, பொற்தொட்டி, எருமை தொட்டி, ஏமசிங்கி, இரத்த சிங்கி, மிருதார சிங்கி, சாதிலிங்கம், கருமுகில், தீமுருகல், சவ்வீரம், கோழித்தலை கெந்தி, வானக்கெந்தி, அரிதார வைப்பு, பவளப்புற்று, போடாசோரி, பஞ்சபட்சி, குங்கும பாஷாணம், இரத்த பாஷாணம், துத்தம், ரசித தைலம், சூதபாடாணம், நீலம், கந்தகம், சோரபாடாணம், காகபாடாணம், இலவனம், நாகபாஷாணம், இந்திர பாஷாணம் போன்றவை செயற்கை பாஷாணங்களாகும். சித்தர்களுக்கு சாதிலிங்கம், மனோசிலை, காந்தம், காரம், கந்தகம், பூரம், வெள்ளை பாஷாணம், கௌரி பாஷாணம், தொட்டி பாஷாணம் போன்ற 9 விதமான நவபாஷாணத்தின் தன்மையில் நவகிரகங்களின் குணங்கள் ஒத்துப்போகின்றன. நவபாஷாண கட்டு என்பது சித்தர்களுக்கு மட்டுமே சாத்தியமான விஷயமாகும். நவபாஷாணத்தால் உருவாக்கப்படும் தெய்வ சிலைகள் நவகிரகங்களின் சக்தியை பெற்றுவிடுகிறது என்பது நம்பிக்கையாகும். நவபாஷாண சிலைகள் தமிழ்நாட்டில் 3 இடங்களில்தான் நவபாஷாண சிலைகள் உள்ளன. பழனி மலைக்கோவில், கொடைக்கானல் அருகே உள்ள பூம்பாறை குழந்தை வேலப்பர் கோயில், மற்றொன்று தேவிப்பட்டினத்தில் அமைந்துள்ளது. இதில் 2 சிலைகள் போகர் உருவாக்கியவை. தேவிப்பட்டினத்தில் உள்ளவை யார் உருவாக்கியது என தெரியவில்லை. பலன்கள். நவபாஷாணங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கிரகத்தின் சுபாவத்தை உடையது. நவபாஷாணங்களால் உருவான சுவாமி சிலையை வழிபடுபவர்களுக்கு நவகிரகங்களால் ஏற்படும் சிரமங்கள் நீங்கும். இதனை அறிந்தே பழனி மலையில் நவபாஷாண முருகர் சிலையை போகர் உருவாக்கினார். இந்த சிலைக்கு அபிஷேகம் செய்து அந்த அபிஷேக தீர்த்தத்தை அருந்தினால் தீராத நோய் எதுவாக இருந்தாலும் தீர்ந்துவிடும் என்பது ஐதீகம். தீராத நோய்களை அனைத்தும் தீர்க்கும் நவபாஷண தீர்த்தம் பற்றி அறிந்து கொண்டோம். நன்றி, வணக்கம்.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.